ஹாய் நண்பர்களே, அதாவது நம்ம அஹ், இளைஞர்கள் வந்து எதை நோக்கி பயணம் செய்கிறாங்கன்னு எனக்கு வந்து ஒன்றுமே தெரியல. ஏன்னு சொன்னால், அதாவது இன்னைக்கு வந்து பெருசாக பேசப்படுறது வந்து இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களை பற்றி தான் நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம இளைஞர்கள் வந்து எல்லாருமே இந்த தயவு செய்து இந்த குடிப்பழக்கத்தெல்லாம் விட்டுருங்க. எல்லாருமே வந்து ரொம்பவே குடிக்கிறாங்க. நமக்கு பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதில் இன்னைக்கு உண்மையாகவே நான் வந்து சாயந்தரம் நியூஸ் பார்த்தேன். எனக்கு உண்மையாகவே நெஞ்சு பதறி போச்சு. ஏன்னா ரொம்பவே ஆட்கள் வந்து இறந்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கஷ்டப்பாடுபட்டு ஒவ்வொருத்தரையும் வளர்க்குறாங்க. ஆனால் நீங்கள் ஏன் இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் குடிக்காதங்க, இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்ல தான் முடியும். நம்ம எதுவும் செய்ய முடியாது. அதனால் நீங்களாக ஒவ்வொருத்தராக வந்துட்டு இந்த குடிப்பழக்கத்தை தயவு செய்து விட்டுருங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த நியூஸை பார்த்த நேரத்துலேருந்து எனக்கு வந்து அப்படி தான் இருக்குது, ரொம்பவே பதட்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஆட்கள் வந்து இந்த குடிப்பழக்கத்தால், அதுவும் விஷச்சாராயத்தால் அவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. அதனால் வந்து தயவு செய்து இந்த குடிப்பழக்கத்தை எல்லாருமே விட்டுருங்க. ஒவ்வொரு நாளும் நானும் நிறைய விஷயங்கள் பார்க்குறேன். ஆனால் எப்படியும் நாலஞ்சு பேர் அதில் குடிகாரங்க தான் இருக்காங்க. தயவு செய்து யாருமே இந்த குடிப்பழக்கத்தை எடுக்காதுங்க. இளைஞர்களுக்கு வந்து நல்ல வழியை காட்டி கொடுங்க. இந்த குடிப்பழக்கத்தை விட்டாலே நமக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். Thank you.